إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழிலே எழுத்து வடிவில் இமாம் இப்னுல் ஜவுசி அவர்களுடைய ஒரு கூற்று வலைதளங்களிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் கூறியதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது என்னவென்றால், எவன் ஒரு முஸ்லிமின் மானத்தின் மீது தன் நாவை விட்டு அவர்களின் குறைகளை தேடுகின்றாரோ அவருடைய நாவை மரணத்தின் போது அல்லாஹ் ஷஹாதாவை சொல்ல விடாமல் தடுத்து விடுவான் என்று சைதுல் ஹாத்திர் என்ற நூலிலே அவர்கள் கூறியதாக இந்த பதிவு பதிவிடப்பட்டுள்ளது. இதனை முன்வைத்து தொடுக்கப்பட்டுள்ள கேள்வி என்னவென்றால், இந்த ஹதீஸ் சஹீஹானதா என்பதாகும். அடிப்படை விடயங்களை முஸ்லிமாக வாழ விரும்புகின்ற ஒவ்வொருவரும் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும். முழுமையான தீனை ஆழமாக விரிவாக கற்று வழிகாட்டுவதென்பது உலமாக்களின் கடமை. குர்ஆன் சஹீஹான ஹதீஸ் என்ற வஹியை கொண்டு மட்டுமே நேர்வழி நடக்கின்ற உலமாக்கள் பொதுமக்களை வழிநடாத்த வேண்டும். உலமாக்கள் போன்ற அறிவு பொதுமக்களுக்கு இருக்காது என்றிருந்தாலும் அடிப்படை விடயங்களிலே முஸ்லிமாக வாழ விரும்புகின்ற ஒவ்வொருவரும் தெளிவோடு இருக்க வேண்டும். அதில் ஒன்றுதான் சுவனம் செல்லுவதற்கு வஹியாகிய குர்ஆன், சஹீஹான ஹதீஸ். இந்த இரண்டிலே கூடுதல் குறைவு இல்லாமல் அந்த வஹியை பின்பற்றுவது ஒரு முஸ்லிமாக மரணிப்பதற்கு கட்டாய கடமையாகும். மார்க்க விடயங்களிலே அது அல்லாத எந்த மனிதருடைய சுய கருத்துக்கள் எமக்கு அவசியம் கிடையாது என்ற அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். இதனைத்தான் இமாம் ஷாஃபிஈ அவர்கள் அழகாக சொன்னார்கள். ஒட்டுமொத்த அறிஞர்களும் குறிப்பிட்ட ஒரு சிலரை தவிர ஒட்டுமொத்த அறிஞர்கள் ஒரு மனிதருடைய அத்தனை கூற்றுகளையும் நாம் எடுத்து பின்பற்ற வேண்டும் என்றிருந்தால் அது வஹி மூலம் வழிகாட்டப்பட்ட அல்லாஹ்வின் இறுதி தூதரை தவிர வேறு எவரும் கிடையாது. அவரல்லாத மனிதர்களின் கூற்றுகளிலே ஏற்கக்கூடியவைகளும் இருக்கும், மறுக்கக்கூடியவைகளும் இருக்கும் என்ற இஸ்லாத்தின் உண்மையை அழகாக இமாம் ஷாஃபி அவர்கள் கூறினார்கள்.
இங்கே பதிவு செய்யப்பட்டுள்ள விடயம் ஹிஜ்ரி 6ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த வரலாறு, ஹதீஸ் என்ற இரண்டு துறைகளில் திறமையான ஒரு அறிஞரின் கூற்றாகும். இது ஹதீஸ் கிடையாது. ஒவ்வொரு செய்தியையும் அரபு மொழியிலே ஹதீஸ் என கூறலாம். ஆனால் இஸ்லாமிய பரிபாஷை என்கின்ற போது, இஸ்லாமிய சட்ட அடிப்படையிலான பிரயோகங்களின் போது இவ்வாறு நபி அல்லாத மற்றொரு மனிதரின் கூற்றை ஹதீஸ் என கூறுவதில்லை. ஹதீஸ் என ஏமாந்து விடக்கூடாது. இப்போது இவர் கூறியுள்ள விடயம் சரியானதா என்று ஒரு ஆண் சுன்னா ஒளியிலே பார்த்தால் இதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. நாவை பேண வேண்டும் என்ற விடயத்தை உணர்த்துவதற்காக சைதுல் ஹாத்திர் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள அந்த நூலிலே இங்கு எழுதப்பட்ட விடயத்தை நாம் காணவில்லை. அது எமக்கு கிடைக்கவில்லையா, அல்லது எழுதியவர் தவறாக அந்த நூலை குறிப்பிட்டு விட்டாரா என்பது தெரியாது. ஆனால் இமாம் இப்னுல் ஜவுசி இதனை நிச்சயமாக எழுதியிருக்கின்றார். பஹருத்துமோ, கண்ணீர் கடல் என்று ஒரு நூலை தொகுத்திருக்கின்றார். அதிலே அவர் தெளிவாக இதனை எழுதியிருக்கின்றார். இதற்கு முன்னால் ஒரு வாசகத்தையும் அவர் எழுதியிருக்கின்றார். அது அல்லாமல் இந்த தலைப்பின் கீழ் நபியின் பெயரால் இரண்டு செய்திகள் இங்கே எழுதப்பட்டதை எழுதுவதற்கு முன்னால் ஒரு செய்தியை எழுதியிருக்கின்றார் நபி அவர்கள் கூறியதாக, இதற்கு பின்னால் மற்றொரு செய்தியை நபி அவர்கள் கூறியதாக பதிவு செய்திருக்கின்றார். ஹதீஸ் துறையில் பிரபல்யமான ஒரு ஆலிமாக இவர் இருந்தாலும் இங்கே இவர் பதிவு செய்த இரண்டு செய்திகளுமே உண்மையான ஹதீஸ் கிடையாது. முதலாவது பதிவு செய்கின்ற செய்தியை அது ஒரு மறுக்கப்படக்கூடிய செய்தி என்று இமாம் இராக்கி உட்பட இவர்கள் விமர்சிக்கின்றார்கள். அதே போன்று இவ்வாறு எழுதியதன் பிறகு நபியின் பெயரால் பதிவு செய்கின்ற மற்றொரு செய்தி அது சஹீஹான ஹதீஸே கிடையாது, ஒரு நபித்தோழரின் கூற்றை பதிவு செய்திருக்கின்றார். எப்படியோ ஹதீஸ் துறையில் பிரபல்யமான இந்த அறிஞர் நிறைய ஹதீஸ் அல்லாதவற்றை ஹதீஸ் என்று கூறியிருக்கின்ற தவறு நிகழ்ந்திருக்கின்றது. இந்த பின்னணியில் இவர் இங்கே கூறியுள்ள இந்த வாசகம் இது குர்ஆன் ஹதீஸில் உள்ளதா என கேட்டால் நிச்சயமாக கிடையாது.
இங்கு இவர் கூறுகின்ற வாசகத்திற்கு இதனோடு தொடர்புள்ள மற்றொரு பகுதி, யார் தனது நாவை அல்லாஹுக்காக உலகிலே பாதுகாத்துக் கொள்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் மரணிக்கின்ற போது, அதே போன்று அவனை சந்திக்கின்ற போது ஷஹாதா மொழிகின்ற பாக்கியத்தை கொடுப்பான் என்று எழுதிவிட்டுத்தான் இமாம் இப்னுல் ஜவுசி அவர்கள் முஸ்லிம்களுடைய மானம் அதிலே தனது நாவினால் தனது வார்த்தைகளால் அதிலே குறை காணுகின்றாரோ, தவறாக விமர்சிக்கின்றாரோ, அதே போன்று அந்த முஸ்லிம்களுடைய குறையை யார் தேடி திரிகின்றாரோ அவருக்கு மரணத்தின் போது ஷஹாதாவுடைய பாக்கியத்தை கொடுக்க மாட்டான் என்று இந்த இமாம் எழுதியிருக்கின்றார். இவரது நோக்கமும் முயற்சியும் நல்லது என்பதில் கடுகளவும் சந்தேகம் கிடையாது. அமைதியை பேணுவதோடு பிற முஸ்லிம்களின் மானம் மரியாதையை ஒருபோதும் குறைத்துவிடக் கூடாது என்ற விடயத்தை வலியுறுத்துகின்றார். இது நபியின் வார்த்தைகளிலே பிற முஸ்லிம்களின் கண்ணியத்தை குறைப்பதென்பது ஹராமுன், அது ஹராமானது என்று நபி அவர்கள் நேரடியாக கூறிய சஹீஹான ஹதீஸ்கள் இருக்கின்றன. அதே நேரம் இவர் கூறியிருக்கின்ற இந்த வார்த்தைகள் இமாம் ஷாஃபிஈ கூறியது போன்று அல்லது உண்மையான இஸ்லாமிய அறிஞர்கள் ஏகோபித்து ஏற்கின்ற விடயம். எந்த ஒரு அறிஞராக இருந்தாலும் அவர் கூறுவது 100% சரி என்று ஒருபோதும் இருக்க மாட்டாது, அல்லாஹ்வின் இறுதி தூதரை தவிர என்ற விடயத்தை மீண்டும் நாம் ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே அதன் அடிப்படையில் நல்ல ஒரு விடயத்தை போதிப்பதற்கு இந்த இப்னுல் ஜவுசி என்ற அறிஞர் முயற்சி செய்திருந்தாலும் அவர் கூறியிருக்கின்ற இந்த விடயம், அதாவது முஸ்லிம்களின் மரியாதையை குறைக்கக்கூடியவர், கெடுக்கக்கூடியவர், முஸ்லிம்களின் குறைகளை தேடக்கூடியவர், அது மிக மோசமான ஒரு ஹராமான செயலாக இருந்தாலும் அவ்வாறு செய்கின்றவர் மரணிக்கும் போது அவருக்கு ஷஹாதா மொழிகின்ற சக்தியை அல்லாஹ் கொடுக்க மாட்டான் என்ற விடயம் இது குர்ஆன் சுன்னா என்ற வகையிலிருந்து நிரூபணமான விடயம் அல்ல. குர்ஆன் சுன்னாவிலே இதற்கு ஆதாரம் கிடையாது. குர்ஆன் சுன்னாவில் ஆதாரம் இல்லாத விடயத்தை இஸ்லாமாக ஏற்பது இந்த உம்மத்தின் சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட நபி தோழர்களிடம் இந்த பழக்கம் இருக்கவில்லை. நபி தோழர்கள் நபியிடமிருந்து இஸ்லாம் கற்றவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே சுருக்கம், இமாம் இப்னுல் ஜவுசி என்பவர் முஸ்லிம்களின் மரியாதையை குறைக்கக்கூடியவருக்கு மரணத்தின் போது ஷஹாதா மொழியும் பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்க மாட்டான் என இவர் எழுதியிருப்பது இது ஏற்கத்தக்கதல்ல. காரணம், வஹியிலிருந்து ஆதாரம் கிடையாது. எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் அவருடைய வார்த்தைகளில் மறுக்கக்கூடியவை இருக்கும் என்ற அடிப்படைக்கு ஒப்ப இந்த கூற்று மறுக்கப்பட வேண்டியது. குர்ஆன் சுன்னாவிலிருந்து ஆதாரம் உள்ளதல்ல. இதற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் கிடையாது என்பதே இஸ்லாத்தின் தீர்ப்பாகும்.